அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு work from home opportunity யை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனி அலைகளுக்குள் செல்வோம். இரண்டும் கெட்டானாக இரண்டு மணிகள் காத்திருந்தோம். அதற்கு மேல் பயனில்லை என்று முடிவு செய்து கொண்டோம். வெளியேற முயன்ற போது தலைப்பாகையோடு கூடிய ஒருவர் புன்னகையோடு ஒரு அறையிலிருந்து வேகமாக வெளியே வந்தார். திரு அருணகிரிநாதரும் அவரை போன்ற வெள்ளை தலைப்பாகை அணிந்திருந்தார். ஒரே தலைப்பாகை கவர்ச்சியோ என்னவோ, பண்டிதர் அவரிடம் விரைந்தார். என்னுடைய மதிப்பெண்களை காட்டினார். இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டா என்று கேட்டார். புதியவர் அக்கல்லூரி ஆசிரியர் என்று தம்மை முதலில் அறிமுகப்படுத்திக் கொண்டார். இவருக்கு இடம் கிடைப்பது உறுதி. முதல் பட்டியலில் தவறிவிட்டாலும் இரண்டாம் பட்டியலில் நிச்சயம் கிடைத்துவிடும். அமைதியாக வீட்டுக்கு போங்கள். பத்து நாளைக்குள் நல்ல முடிவு தெரியவில்லை என்றால் என்னை வந்து பாருங்கள். என் பெயர் கேதாரி ராவ் என்று சொன்னார். அவர் சொல்லில் உறுதி ஒலித்தது. உண்மையில் இனிமை மின்னிற்று. திரு அருணகிரிநாதர் அவரிடம் என்னையும் என்னுடன் வந்தவர்களையும் அறிமுகப்படுத்தினார். என்னை தட்டி கொடுத்த கேதாரி ராவ் பால்வடியும் முகமென்று பரிவுடன் பாராட்டினார். அருணகிரிநாதர் பக்கம் திரும்பி கள்ளம் கபடம் அறியாத மக்கள் என்று என் அப்பாவையும் மாமாவையும் மதிப்பிட்டார். நன்னம்பிக்கையோடும் பாராட்டோடும் மாநில கல்லூரியை விட்டு வந்தோம். இன்னும் இடம் கிடைக்கவில்லையே என்ற கவலையை மறந்து பேருந்து நிலையத்திற்கு நடந்தோம். அத்தியாயம் இருபது. திருவல்லிக்கேணி பைகிராப்ட் சாலையும் வேங்கடரங்கம் பிள்ளை தெருவும் கூடும் இடம் பேருந்து நிலையமாக இருந்தது. நாங்கள் அதை நெருங்கிய போது அங்கே பேருந்து இல்லை. உயர்ந்து வளர்ந்திருந்த ஆலமரங்களின் நிழலில் காத்திருந்தோம். எப்போதோ எவரோ வைத்தது எங்களுக்கு பயன்பட்டது. எத்தனை எத்தனை ஆண்டுகளாகவோ எண்ணற்றவர்களுக்கு நிழல் கொடுக்கிறது. மனிதனும் அப்படி இருந்தால்? மனக்குரங்கு தாவிற்று. சிந்தனை பின்னோக்கி பறந்தது. தொடக்க பள்ளியும் இல்லாத பட்டிக்காடு, சாலையில்லா பட்டிக்காடு, எழுத்தறியாத ஆனால் பண்பு நிறைந்த தாய், அவருடைய மடியில் வளர்தல். திண்ணை பள்ளிக்கு மேல் செல்லாவிட்டாலும் தானே முயன்று உலகியல் அறிவு பெற்ற சான்றாண்மையும் வினைத்திட்பமும் உடைய தந்தை, அவருடைய நீண்ட தொலைநோக்கு, படாடோபமான எழுத்தறிவித்தல், எனக்கு எட்டிய உயர்நிலைப் பள்ளி படிப்பு, பைபிளை கற்று பண்பட்ட நிலை, சாதி அகந்தை கிழங்கை அகழ்ந்தெறிய பெற்ற வாய்ப்புகள், என் கல்வி முன்னேற்றத்துக்கு துணை நின்ற ஆசிரியர்கள், பெற்ற பரிசுகள், பள்ளி இறுதித் தேர்வில் நான் பள்ளியின் இரண்டாம் இடத்தை பெற்றது, இத்தனையும் நிழற்படம் போல் சிந்தனையில் ஓடின.
கல்லூரி மாணவனாகப் போகிறேன் என்ற மகிழ்ச்சி ஒரு பால், பள்ளி பருவத்தைப் போல் கல்லூரி பருவமும் வாழ்க்கை பருவமும் அமைய வேண்டும் என்னும் அவா ஓர் பால் போட்டியிட்டன. அவ்வேளை இவ்வளவு தூரம் வந்ததுதான் வந்தோம், இதோ நம் எதிரில் இருக்கும் விக்டோரியா மாணவர் விடுதிக்கு செல்வோம், வடிவேலுக்கு விடுதியில் இடம் கிடைக்குமா என்பதையும் கண்டுகொள்வோம் என்று என் தந்தை கூறினார். பண்டிதர் அருணகிரிநாதர் எங்களை அழைத்துக் கொண்டு விடுதிக்குள் நுழைந்தார். அலுவலக அறையை தேடிப் போனோம். தலைமை எழுத்தர் திருவேங்கடாச்சாரி வைதீக கோலத்தில் காட்சியளித்தார். எதற்காக வந்தோம் என்பதை அவரிடம் சொன்னோம். எல்லாம் துரை விருப்பம். அவர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ எனக்கு எப்படி தெரியும்? கல்லூரியில் இடம் கிடைத்ததும் துரையை பாருங்கள், இடம் கிடைத்தால் எனக்கும் மகிழ்ச்சி என்று தேன் சொட்ட பேசினார். விடுதி காப்பாளரை விடுமுறை நாட்களில் காலையில் பத்து மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் பார்க்கலாம். இதை தெரிந்து கொண்டு வந்தோம். இதற்கிடையில் பண்டிதருக்கு ஒரு கருத்து உதித்தது. டாக்டர் சி நடேச முதலியாரிடம் பரிந்துரை பெற்றால் என் சேர்க்கை உறுதியாகும் என்று நினைத்தார். அதுவரை பரிந்துரை வாங்கும் பழக்கம் எங்களுக்கு தெரியாது. பண்டிதரின் கருத்தை ஏற்றுக்கொண்டோம். திருவல்லிக்கேணி பெரிய தெருவில் வாழ்ந்து வந்த டாக்டர் சி நடேச முதலியாரை அன்றே அணுக முடிவு செய்தோம். ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு டாக்டர் வீட்டுக்கு சென்றோம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.